ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து அமெரிக்காவில் எங்கள் வீட்டு பேக்யார்டில் நல்லா கார்டனெல்லாம் போட்டிருக்காங்க, அருமையாக பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து நல்லா ஆப்பிள் செடி, ஆரஞ்சு செடி, எல்லா செடியும் போட்டிருக்காங்க. கருவேப்பாக்கு இதெல்லாம் போட்டிருக்காங்க, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டிருக்காங்க, அருமையாக இருக்காங்க. லெமன் ட்ரீ போட்டிருக்காங்க, இதெல்லாம் போட்டிருக்காங்க. நல்லா கார்டன் வளர்த்துருக்காங்க. இப்போது நம்ம cryptocurrency மார்க்கெட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நாள் நல்லா பாசிட்டிவாக bitcoin பார்த்திங்கன்னா $99,000, $1 lakh நியராக கிட்ட போய் ஒரு 200 பாயிண்ட் கீழே திருப்பியும் டவுன் ஆச்சு. தற்சமயம் 91,000 $92,000 கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஒன்றும் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, மார்க்கெட் ஒன்றும் டவுன் ஆகிடாது. ஆல்ட்டு காயின்ஸும் மிம்மி காயின்ஸ் ஹோல்ட் பண்ணுறவங்க தைரியமாக ஹோல்ட் பண்ணுங்கள். ஏன்னா பிட்காயினுக்கு வந்து சப்போர்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் சப்போர்ட்டு $88,000 ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் இருக்குது. அது பிரேக் பண்ணக்கூடாது, கண்டிப்பாக மேலே தான் போகும். இங்கேருந்து மேலே நோக்கி தான் போகும். மேலே ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா $1,05,000, $1,10,000 வரைக்கும் போகிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக மேலே போகும். அப்புறம் உங்களில் யாருக்காவது crypto எக்ஸ்சேஞ்சில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கணுன்னா காயின் டிசிஎக்ஸ் எக்ஸ்சேஞ்சு நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. அதோட லிங்க்கு வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். யாருக்காவது வேணும்னா, இல்லைன்னா என் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அதில் சேட் பண்ணுங்கள், உங்களுக்கு லிங்க் அனுப்புகிறேன், அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம shiba inu காயினுக்கு வந்தாக்கா, shiba inu காயின் வந்து தற்சமயம் 2000 சீரியல் மேலே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸ்ட்ராங்காக இருக்குது. 2000 சீரியல் கிட்ட காயின் டிசிஎக்ஸ் எக்ஸ்சேஞ்சில் ஐஎன்ஆரில் 2000 சீரியல் கிட்ட ஸ்ட்ராங்காக ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. கண்டிப்பாக மேலே போகும், இன்னும் கொஞ்சம் டைம் பிடிக்கும். இந்த வருஷம் கொஞ்சம் இந்த அடுத்த மாதம் டிசம்பர் மாதத்தில் 3000 சீரியஸ் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முதல்ல 2500 சீரியஸ் கிராஸ் பண்ணணும். 2500 சீரியஸ் கிராஸ் பண்ணிச்சுன்னா 3000 சீரியஸ், அதுக்கப்புறம் 3800 ஒரு ஆல் டைம் ஹை இந்த வருஷம் பார்த்தோம் நம்ம மார்ச் மாதத்தில். அது கிராஸ் பண்ணும். அது கிராஸ் பண்ணிடுச்சுன்னா கண்டிப்பாக மேலே போகும். அங்கேருந்து ஆல் டைம் ஹை கிராஸ் பண்ணணும். ஆல் டைம் ஹை இந்த வருஷம் வராது. கண்டிப்பாக அடுத்த வருஷம் நமக்கு ஜான்வரி பிப்ரவரியில் வாரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. All time high Shiba Inu coin தான் அது. shiba inu coin பற்றி சில முக்கியமான காயின்ஸ், நீங்கள் பார்த்துக்க வேண்டிய காயின்ஸ் நான் சொல்கிறேன், பார்த்துக்கங்க. இந்த காயின்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா நீங்களும் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. பால்கா டாட் ஆல்ரெடி நல்லா ஏறி இருக்குது. அது ஏதாவது டிப்ஸில் வந்ததுன்னா கண்டிப்பாக வாங்குங்க. நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன் நிறைய வீடியோவில். அதுக்கப்புறம் ஆடா கார்டினோ 80 ரூபா கிட்ட இருக்குது. நான் 30 ரூபாய் இருக்கிறதுலேருந்து சொல்லிட்டு வரேன், பாருங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. அப்புறம் மேட்டிக் பாலிமேட்டிக் அது ஒன்று பார்த்துக்கோங்க, அது மிஸ் பண்ணாதீங்க. அது ஒரு அருமையான காயினு, கண்டிப்பாக ஏறும். அப்புறம் காலா காயின் பார்த்தீங்கன்னா தற்சமயம் 3 ரூபாய் சில்லறை சொச்சத்தில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அது வாங்கி வைங்க, நல்லா ஏறும். 10 ரூபா தாண்டி மேலே போகும், கண்டிப்பாக ஏறும், பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம doge காயின் 32 33 ரூபாய்க்கிட்ட ட்ரேட் ஆகிருக்கு. கண்டிப்பாக வாங்குங்க. அது 50 ரூபா 60 ரூபா வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக வாங்கி போடுங்க. இந்த காயின்ஸ் எல்லாம் பார்த்துக்கங்க. இன்னும் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோஸ் பண்ணி வைக்கிறதுக்கு பார்க்குறேன், பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நல்லா லைக்ஸ் வைங்க, நல்லா ஷேர் பண்ணுங்கள், நல்லா Subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். பாய்.